அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN ஈரோடு. நம்மளுடைய சேனல் பேர் THIRUVARUL MEENAKSHI VENKATESAN YouTube channel. முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆல்ரெடி நம்ம நிறைய நட்சத்திரத்தை பற்றி, ராசியை பற்றி, கிரகங்களை பற்றி பட்டிமன்றத்தில் பேசினது நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கோம். ஜோதிட கருத்தரங்குகளை பேசுகிற விஷயங்களையும் உங்களுக்கு நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். என்னுடைய எல்லா அனுபவ பதிவுகள் தான், சரிங்களா? ஏன்னா 10 புத்தகத்தில் படிக்கிறது வந்து என்னதான் நீங்கள் மக்கப் பண்ணாலும் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரோட ஜாதகமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் வாங்கி வந்த வரம். அது மட்டும் இல்லைங்க, ரூல் மாறும். நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா 27 ஸ்டார் இருக்குது, ராசி கட்டம் 12 இருக்குது, 108 பாதமாக பிரிஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்கு. இந்த 108 பாதத்தில் இந்த 9 கிரகங்கள் வந்து அமரும் பொழுதும் ஒவ்வொரு கான்செப்டுக்கு ஏற்ற மாதிரியும் மாறும். கிரகங்களோட சேர்க்கை, பார்வை, அந்த பாவகத்தோட இணைவுகள், இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கொடுக்கும். அதனால் ஒரு ஜாதகத்தில் பார்த்த விஷயத்த, ஒரு நட்சத்திரத்தை பார்த்த விஷயத்த இன்னொரு பக்கம் அப்ளை பண்ணவே முடியாது. எல்லா அனுபவங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய விஷயங்களை எடுத்து கொடுக்கும். இன்னைக்கு மேஷ வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவானுடைய ஆட்சி வீடு. 2 வீடு இருக்குங்க அவருக்கு. ஒன்று மேஷம், இன்னொன்று விருச்சகம். இந்த மேஷ வீட்டில் என்னென்ன கிரகங்களுக்கு பலம் அதிகம்? செவ்வாய் பகவான் ஆட்சி வீடு, சூரிய பகவானுக்கு உச்ச வீடு, சனி பகவானுக்கு நீச்ச வீடு, குரு பகவான் நட்பு வீடு, சந்திரன் நட்பு வீடு தான். இதில் பொதுவாக பார்த்தீங்கன்னா ராகு கேது இவங்களெல்லாம் வந்து பகையான கிரகம். புதனுக்கோ ஜென்ம பகையான கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புதன் செவ்வாய் பகவான் தான். சரி, இந்த மேஷத்தோட குணங்கள் என்ன, இவங்க எப்படி இருக்கணும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யணும், இதைத்தான் இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். என்னோட 18 வருஷ அனுபவத்தில் இந்த மேச வீட்டுக்குண்டான பலன்கள் என்ன, அவங்களுடைய குணம் என்ன, அவங்க வாழ்க்கையில் எந்த வீட்டை ஆக்டிவேட் பண்ணணும், அதாவது பாவகத்தில் ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இங்கே கோல்டன் ரூலாக தரலான்னு இருக்காங்க. சரி, இப்போ மேஷ வீட்டை எடுத்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுக்கு உச்ச வீடுன்னு பார்த்தோம். அப்போ சூரிய பகவான் யாரு? 5க்குண்டான கிரகம். அப்பாவோட கிரகமும் உங்களுக்கு சூரிய பகவான் தான்.
9ஆம் பாவகம் தான் உங்களுக்கு தந்தைக்குண்டான ஸ்தான வீடு. சரி, இப்போ 5க்குண்டான கிரகம் இடத்துல உச்சமாகுது அப்படின்னா அப்பாவை நீங்க முதல்ல மதிக்கணும். அப்பாவை நீங்க மதிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியே சிறப்பு. ஏன்னா 1 5 9ங்கிறது ஒரு ஜாதகத்தில் மிகவும் பலம் பொருந்திய இடம், பலம் பொருந்திய கிரகம். அதை நீங்க எப்பவுமே வந்து நல்லா ஒரு வச்சுக்கணும். அப்போ சூரிய பகவான் அப்பான்னு பார்த்துக்கணும். இங்க குரு பகவான் எடுத்தீங்க அப்படின்னா தந்தைக்குண்டான ஸ்தான வீடுன்னு அர்த்தம். ஆனால் 9க்கு 9ஆக இருக்கும்போது தாத்தாவோட ஸ்தானத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவானோட எண்ணம் குறிக்கும். இப்போ இந்த கிரகம் உச்சமா இருக்கு. அப்போ முன்னோர்கள் வழி வரக்கூடிய எந்த ஒரு கோயில் காரியங்களையும் உங்களுடைய உரிமைகளையும் நீங்க விட்டு கொடுக்கக்கூடாது. 5 9 ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ அப்பா செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு கொடுங்க, சப்போர்ட் பண்ணி கொடுங்க. அவர் எங்கேயாவது வெளியில போறாங்களா கூட கூட்டிட்டு போயிட்டு வாங்க. ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கா பார்த்துக்கோங்க. எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் போக முடியாது அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர்கிட்ட ஒப்படைக்காதீங்க. மேஷ வீட்டில் பிறந்த ஒரு 2 பசங்க இருக்கீங்க அப்படின்னா அண்ணா பார்த்துக்கிட்டோம் தம்பி பார்த்து விடக்கூடாது. நீங்கள் மேஷத்தில் பிறந்திருக்கீங்க, அப்பாவிற்குண்டான கடமைகளை தட்டாமல் தப்பாமல் செய்யணும். இதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த வீட்டில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் யாரு? சூரிய பகவான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட டிகிரி வயசு இருக்கு. எந்த இடத்துல வந்து ஒரு கிரகத்தோட தன்மை இருக்கோ அந்த டிகிரி வயசுல வந்து பார்த்தீங்கன்னா பலவீனமும் ஆகும். பலமாகக்கூடிய கிரகம் பலவீனமும் ஆகும். அப்போ பலவீனம் பார்த்தீங்கன்னா 2 7க்குண்டான் நட்சத்திரச்சாரம் பரணி 3ஆம் பாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு லக்னத்துக்கும் 7ஆம் இட துலாம் வீட்டில் வந்து நீச்சமாயிருவாரு சூரிய பகவான். அப்போ மனைவி வழியிலையும் அவங்க என்ன பண்ணணுங்க, தன்னுடைய கடமைகளை பொறுப்புகளை செய்யணும். நீங்க எப்படி உங்க அப்பாவுக்கு கடமையை செய்யணுமோ அதே மாதிரி மாமனாருக்கும் உங்க கடமைகளை செய்யணும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா 7ஆம் இடத்திற்கு, சரிங்களா, 7ஆம் இடத்திற்கு அந்த கிரகம் நீச்சம் அடைவதால உங்களுடைய மாமனார் வழிக்கும், ஏன்னா சனி பகவான் அந்த வீட்டில் நீச்சமாகக்கூடிய கிரகம் இருக்கு, சரிங்களா. அதனால மனைவியோட அப்பாவுக்கும் உங்களுடைய கடமைகளை நீங்க கட்டாயம் செய்யணும். இதை மறந்துடாதீங்க. நண்பர்கள் 7ஆம் இடம் தான். யாரையும் ஒரு பணத்துக்காகவோ இல்லை வேலை வாய்ப்புக்காகவோ கூட உங்களோட டிராவல் பண்ணி நம்பி வராங்க பாருங்க, அவங்களை எப்பவும் ஏமாத்திடாதீங்க. ஏன்னா 7ஆம் இடம் தான் லைஃப் பார்ட்னர், 7ஆம் இடம் தான் நட்பு வட்டாரம், 7ஆம் இடம் தான் சமுதாய பந்தம். அதே 7ஆம் வீட்டில் தான் உங்களுக்கு சூரிய பகவான் நீச்சம் அடைகிறாரு, சனி பகவானும் உச்சம் அடைகிறார். ஏன்னா 10க்குண்டான கர்மாதிபதி மேஷ வீட்டில் நீச்சம் அடைவதால் நீங்க யாரையும் நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றுதல் கூடாது. ஏமாத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு உண்டான விஷயம் ரெட்டிப்பான விஷயத்தை கொடுப்பார். ஏமாற்றத்திற்கு ஏமாற்றம், மாற்றத்திற்கு மாற்றம், இதுல மாற்று கருத்தே கிடையாது. இது உங்களுக்கு கோல்டன் ரூல். எனக்கு கிடைச்சா போதும், நான் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கக்கூடிய நபர் நீங்க கிடையாது. ஆனா ஒரு சிலர் இருப்பீங்க. உங்களுக்குன்னு உண்டான மதிப்பு மரியாதை இருந்தால் மட்டும்தான் ஒரு இடத்துல போய் உங்க பங்களிப்பையும் நீங்க சிறப்பாக செய்வீங்க. இருக்கட்டும், பார்த்துக்கலாம். பட் இருந்தாலும் உங்களுடைய ஆட்டிடியூட் அப்படிங்கிறதும் உங்களுடைய அடுத்தவங்களுக்கு கொடுக்குற எந்த விஷயமா இம்பார்ட்டண்டாக இருந்தாலும் நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்கணும். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். யாருக்கும் நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றுதல் கூடாது. தந்தை வழியும் தந்தையோட தகப்பனார் வழியும் அவங்களுடைய பாரம்பரியத்தையும் கட்டி காப்பாற்றக்கூடிய இடத்துல இருக்கீங்க. மனைவியுடைய குடும்பத்தையும் நீங்கள் பராமரிச்சுக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? இன்னைக்கு இது வரைக்கும் பார்த்துருக்கோம். நாளைக்கு மறுபடியும் தொடர்வோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அனைத்து விதமான நலன்களையும் பலன்களையும் வளங்களையும் எல்லாம் வல்ல பிரபஞ்சம் அள்ளி தரட்டும் என்று நன்றிகள் கூறிக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, Erode.